நாட்டு மாட்டு பிரிவுகளுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சக்கரை, வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். சுத்தமான நெய், எண்ணெய் வகைகளும் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடுங்க. 5 நாட்களான காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்ல கறவை இருக்கிற அதே கறவை இருக்கிற ஒரு காங்கேயம் மயிலை மாடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2, கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல கறவை இருக்கிற மாடுங்க. நல்லா மடி செட்டுங்க. நல்லா காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ காம்பு. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் மும்மூணு நீளத்தில் தெளிவான காமமைப்பாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கறவை வீடியோ நம்ம இது கூட கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கண்ணு காலக்கண்ணுங்க. நல்லா திமிலேத்தத்தில் நல்லா சூட்டிப்பான நல்லா சுறுசுறுப்பான பெருங்கூட்டு காலக்கண்ணாக வருங்க. நல்லா பால் விட்டு நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்கன்னா நாளைக்கு காலக்கண்ணு உங்களுக்கு பணமாயிருங்க. மாடு மூணா நீத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா தின்னுக்குது. பால் வந்து காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் தெளிவாக கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் அதே கறவைத்திறன் இருக்கிற ஒரு மயிலை மாடு காலக்கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, கிடாரி கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகள் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.